இருக்காங்க. 10 நாள் திருவிழா முளைப்பாரி போட்டிருக்கோம் நாங்கள். அதனால் கொஞ்சம் நான்வெஜ் எதுவும் சாப்பிடக்கூடாது. வில்லேஜ் தம்பி காய் சிஸ்டர் என்ன எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. கார்த்தி தம்பி சத்யாம்மா இனி நான் அக்கோய் சொல்ல மாட்டேன், அம்மான்னு சொல்கிறேன். ஓகே தம்பி, ஓகே, எப்படி வேணாலும் சொல்லுங்கள். Okay, right, thank you. மிக்க மகிழ்ச்சி. அம்மாவுக்கு அம்மான்னு சொன்னாலும் சரி, அக்கான்னு சொன்னாலும் சரி, ரெண்டும் ஒன்று தான். வில்லேஜ் தம்பி காய் சிஸ்டர் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க நம்ம வில்லேஜ் தம்பி. கார்த்தி தம்பி காயத்ரி அக்கா வணக்கம் சொல்கிறாங்க. காயத்ரி சிஸ்டர் வருவே நீங்கள் அப்படின்றாங்க. ஓகே சிஸ்டர், ஓகே சிஸ்டர், வந்திருக்கீங்களா? Okay sister, okay okay. Gayathri sister Karthi அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. கார்த்தி தம்பி காயத்ரி அக்கோய் என்ன யோசனை அப்படின்றாங்க. கலிய பெருமாள், பெருமாள் பிரதர் வாங்க, இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க பெருமாள் பிரதர், நல்லா இருக்கீங்களா? உங்க கூட ஒரு டைம் உங்க கார்த்தி தம்பி தீனா பிரதர் கிங் காயத்ரி இரவு வணக்கம், உங்கள் பெயர் மறந்து விட்டேன் அப்படின்றாங்க. பெருமாள் பிரதர் இன்னொரு பிரதர் வருவாங்க. அவங்க ரொம்ப நல்ல டைப்பாக பேசுவாங்க, சூப்பராக பேசுவாங்க. சகோதரின்ற வார்த்தைக்கு மறுவார்த்தை சொல்ல மாட்டாங்க. அவங்க பேரில் இருக்கவுமே கொஞ்சம் மறந்துட்டேன். Okay okay. Gayathri brother Karthi அப்படின்னு கூப்பிட்றாங்க நம்ம காயத்ரி சிஸ்டர். கார்த்தி தம்பி அம்மா அம்மா சொல்கிறாங்க. கார்த்தி தம்பி காயு அக்கா வணக்கம் சொல்கிறாங்க. காயத்ரி சிஸ்டர் மறந்தே இருங்க அப்படின்றாங்க. Okay sister, okay okay. Gayathri Usha live வந்தேன் அப்படின்றாங்க. Okay sister, okay okay. Gayathri sister Usha லைவ்ல பார்த்தேன் உங்களை. ஓ அப்படிங்களா? Okay okay okay. Usha சிஸ்டர்னா அவங்க ஐடி நேம் என்ன சிஸ்டர்? கண்டிப்பாக நான் வந்திருக்கேன்னா அவங்க பேர் தெரியாது எனக்கு. ஆனால் அவங்க ஐடி நேம் சொன்னீங்கன்னா கண்டுபிடிச்சிருவேன்.
Usha Malar Karthik. Okay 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 sister, okay okay. பார்த்துருப்பீங்க, வந்திருப்பேன். உஷா மலர் ஞாபகம் இருக்குது. Karthik Vellak. Okay okay sister, okay. Deenadayalan brother, bye all friends அப்படின்றாங்க. Okay brother, okay. Deenadayalan brother, நம்ம சத்யா கிரியேஷன்ஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணதில் மிக்க மகிழ்ச்சி brother. Thank you, thank you brother. காலையில் 7 மணிக்கு லைவ் போடுவேன், வாங்க பேசலாம். நைட்டு 9 மணிக்கு இப்போ சாப்பிட்டு மறுபடியும் லைவ் போடுவேன். ஏன்னா நான் எப்பயும் போடுற டைம் 9 மணி தான். இன்றைக்கி கொஞ்சம் முன்னாடியே போட்டேன், அதை சுற்றிக்கிட்டே இருக்கவுமே அப்படியே போட்டு பேசிக்கிட்டே இருக்கேன், பேசிக்கிட்டே இருக்கேன். இன்னும் சாப்பிடல, சாப்பிட்டு வந்து அப்புறம் போடுவேன். ஏன்னா அந்த டைமிங் வந்து பிக்கப் பண்ணணும்ல, அதுக்காக. ஓகே, 50 பேர் பார்த்துட்ருக்கீங்க. கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு பாய் சொல்லுங்கள். ஒரு 9:30 மணியை போல் பேசலாம். ஓகே ஓகே, அனைவருக்கும் பாய். அடுத்து 9:30 லைவில் சந்திப்போம். Okay okay okay, bye bye bye. ஒரு பாய் சொல்லிடுங்க. சத்யா கிரியேஷன்ஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் எனது மனமார்ந்த மகிழ்ச்சியை சொல்லிக்கிறேன். Thank you, thank you. அனைவருக்கும் thank you. மிக்க மகிழ்ச்சி.